Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் ஒரு shopping vlog தாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி ரேக்கு இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நான் டிமார்ட்டில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அப்போயே வந்து வேறு எங்கேயாவது இதே மாதிரி அஃபோர்டபுளாக இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் ரீசெண்டாக வந்து கொஞ்சம் பூஜை ஜாமான்லாம் வாங்குறதுக்காக Pallikaranai யில் உள்ள ஜெயச்சந்திரன் போயிருந்தேங்க. ஸோ அங்கே வந்து சில பொருட்கள் இப்போ நிறையா பூஜை வீடியோஸ்லாம் நான் போட்டுட்டு வரேன் பார்த்தீங்களா. ஒரு ரெண்டு மூணு கடை வந்து நான் பூஜை வீடியோஸ்க்கு வந்து போட்டிருந்தேன். ஆனால் அதை விட கம்மியான ரேட்டில் அதே குவாலிட்டியில் இங்கேயும் நிறையா பொருட்கள் வந்து இருந்ததுங்க. அதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஜெயச்சந்திரன் Pallikaranai யில் உள்ள ஷாப் வந்து விசிட் பண்ணுறது. ஸோ இங்கே வந்தப்போ அந்த பூஜா ஐட்டம்ஸ்லாம் வந்து ரொம்பவே மார்ஜின் வந்து கொஞ்சம் எனக்கு மற்ற கடையை கம்பேர் பண்ணும் போதில் ஒரு சின்ன பொருளுக்கே வந்து ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் ருபீஸ் ரேட்டில் வந்து டிஃப்ரென்ஸ் இருந்ததுங்க. ஸோ எனக்கு இங்கே யாராவது பூஜை ஐட்டம் இல்லை ஒரு சாமி சிலை வாங்கணும், இல்லை இந்த யாழி மாதிரிலாம் வாங்குறாங்கல்ல இப்போ, அந்த மாதிரிலாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் கிடைக்கும். அதே மாதிரி கிச்சன் ரேக்கு, அந்த பாத்திரம் கழுவி போடுறது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அந்த மாதிரி உள்ளதும் வந்து இங்கே ஓகேவாக இருந்ததுங்க ப்ரைஸஸ்ஸு. ஸோ யாராவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக Pallikaranai ஜெய ஜெயச்சந்திரனை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ நான் எல்லாத்துக்கான ரேட்டும் வந்து சைட்லேயே கொடுத்துருக்கேன். நான் இந்த ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் இந்த விளக்கெல்லாமே வந்து நான் இன்னொரு கடையிலையும் செக் பண்ணியிருக்கேன். பட் அங்கே வந்து இந்த டூ டென் ருபீஸ் விளக்கெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டி. நானே ரீசெண்டாக ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன், நான் ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினேன் அப்படின்னு. அதே குவாலிட்டி அதே விளக்கு தான், பட் இங்கே டூ டென் அப்படின்னு போட்டிருந்தது. அதே மாதிரி இந்த சங்கு சக்கரை விளக்கெலாம் பேர் தாங்க. பேரே வந்து ஃபோர் ஃபிஃப்டின் தான். ஆனால் நான் மினிமமே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடோ சிக்ஸ் ஃபிஃப்டிக்கோ தான் பார்த்துருந்தேன் இந்த சங்கு சக்கரை விளக்கெலாம். இதெல்லாம் வந்து ஃபைவ் டுவெண்ட்டி தான், நல்லா கனமாக சூப்பராக இருந்தது. இதெல்லாம் வந்து செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் ஒரு கடையில் நானே ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வந்து சொல்லியிருந்தாங்க அவங்க. இது வந்து ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ஃபைவ் தாங்க. நம்ம வெளியே வாசலில் ஏற்றுற மாதிரியான விளக்கு இது தேர்ட்டி ஃபைவ். ஸோ எனக்கு வந்து குவாலிட்டி வைஸ் வந்து சேமாக தாங்க தெரிஞ்சது நிறையா பொருட்கள் வந்து. ஸோ இந்த வெண்கல பொருள் பித்தளை பொருள்லாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக இங்கே வந்து செக் பண்ணி பாருங்கள். இது ஒன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வந்தது. அந்த திருநீர் வைக்கிற மாதிரி உள்ள அந்த ஸ்டாண்ட் இருக்குது பார்த்திங்களா, இது வந்து டூ டென் டூ டுவெண்ட்டி அந்த ரேஞ்சில் தான் நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு கடையில் பார்த்துருக்கேங்க. ரெண்டு கடையிலையுமே வந்து around two hundred to two ஃபிஃப்டிக்குள்ளே தான் சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சில் தான் இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன பொருளுக்கே வந்து டிஃப்ரென்ஸ் இருந்ததுங்க. இதெல்லாம் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ், இந்த விளக்கெல்லாம் எயிட்டி ருபீஸ்க்கு நானே ரெண்டு வாங்கியிருந்தேன் எயிட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ எயிட்டி ருபீஸ் விளக்கெல்லாம் ஹண்ட்ரட் அண்ட் டென் ருபீஸ்க்கு வாங்கியிருப்பேன். இந்த நைன்ட்டி ருபீஸ் எயிட்டி ருபீஸ் விளக்கெல்லாமே நான் ஹண்ட்ரட் அண்ட் டென்னுக்கு வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி பெரிய விளக்குலாம் வந்து ஒன் எயிட்டி டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருந்ததுங்க. ஸோ இங்கே வந்து இந்த மாதிரி விளக்கு வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப், ஆனால் ஸ்டார்டிங் ஃப்ரம் சிக்ஸ்டி ஃபைவ்லேயே இருந்தது.
இந்த தட்டெல்லாம் நல்லா கனமாக சூப்பராக இருந்ததுங்க. சாமிக்கு பிரசாதம் வைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா ரொம்ப அழகாக இருந்தது. அந்த வேலைப்பாடோட சூப்பராக இருந்தது. இந்த ப்ரைஸுக்கு அது ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். நல்லா கனமாக இருந்தது உங்களுக்கு. நார்மல் பிளேட்டை விட இது நல்லா கனமாக இருந்தது உங்களுக்கு. ஸோ நம்மளோட அஃபோர்டபுளான ப்ரைஸுக்கும் அங்கே நிறையா இருந்ததுங்க. இப்போ இந்த ஆடி மாதத்துக்கு பொங்க வைக்கிறது அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நிறையா பொங்க பானை இருந்ததுங்க. நல்ல வெயிட் இதெல்லாம் வந்து ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி போட்டிருந்தாங்க. ஸோ செம வெயிட்டுங்க இங்கே. நான் ஆக்சுவலாக வந்து ஒரு வெண்கல குடம் வந்து என்கிட்ட சின்னது தான் இருக்குது. ஸோ அம்மனை வைக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் பெரிய குடமாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். பட் இங்கே வந்துட்டு எனக்கு ஓகே, என்கிட்ட ரெண்டு வெண்கல குடம் சின்னதாக இருக்குது. ஸோ அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் மற்ற பொருட்கள் நிறையா வாங்கிட்டேங்க. இந்த வேல் வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ் தாங்க. இந்த மாதிரி வெண்கலத்தில் வேல் வாங்கி வச்சு பூஜை பண்ணுங்கள். இப்போ நிறைய பேர் வந்து இந்த ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு காரில் வைக்கிற மாதிரி டேஷ்போர்டில் வைக்கிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதை வாங்கி பூஜை செல்ஃபில் வைக்காமல் ஜஸ்ட்டு இதெல்லாம் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க அந்த வேல். ஸோ அந்த மாதிரி வாங்கி நீங்கள் வைங்கங்க. இந்த டப்பா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேங்க. அஞ்சரை பெட்டி மாதிரி உள்ளது வெண்கலத்தில் கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட், இன்னொரு கடையிலலாம் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் இருந்தது. இங்கே வந்து செவன் டுவெண்ட்டி, அந்த மேலே கிளாஸ் வச்ச மாதிரி உள்ளதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே எனக்கு ஓகே அஃபோர்டபுள் அப்படின்னு தோணுச்சுங்க இது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்குற இந்த அபிஷேக பீடம் தாங்க. ரீசெண்டாக நான் வாங்கியிருந்தேன். அதில் நான் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி வேல் அபிஷேகம்லாம் பண்ணியிருந்தேங்க. இது ஜீரோ சைஸ் தாங்க. Six fifty eight, six ninety eight, seven hundred ருபீஸுங்க. நான் ஆனால் இதே பொருளை தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேங்க நான். அதனால் இங்கே இதிலே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருந்தது. இங்கே தௌசண்ட் தான் வந்தது. ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஜாமான்லாம் எடுக்கும் போதில் கிட்டத்தட்ட three hundred to five hundred rupees வரையுமே டிஃப்ரென்ஸ் இருந்ததுங்க. ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்திங்கனாலும் அதுக்கும் இதுக்கும் நிறைய ரேட் டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செஞ்சது. ஸோ இந்த pooja items வந்து எனக்கு ஆன்லைன்லேயோ இல்லை மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போதில் இங்கே வந்து ஓகேவாக இருந்ததுங்க. ஸோ இந்த பூஜா ஐட்டம்ஸ்லாம் ரேராக தான் வாங்க போகிறோம் நம்ம. வாங்கி ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். பட் இதுவுமே வந்து நம்ம ஆன்லைனில் செக் பண்ணுறதுக்கும் இதுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் வர்றப்ப கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து செக் பண்ணி பாருங்கள். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அந்த ஐடல்ஸுமே வந்து நான்லாம் வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் பார்த்தது எல்லாமே இங்கே வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சாலிடாக ஒரு two hundred to two fifty rupees கம்மியாக தாங்க இருந்தது. இந்த யாழிலாம் வந்து ஃபைவ் தௌசண்ட் சம்திங் இருந்தது. செம வெயிட்டுங்க அது. இந்த விளக்குலாம் நான் வந்து டூ தௌசண்ட் ரேஞ்சில் பார்த்துருக்கேங்க ரெண்டு மூணு கடைகளில். ஆனால் இங்கே வந்து இதிலே வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குது. அதாவது சாலிடாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் உள்ள ஒரு பொருள் வந்து எடுக்கு வாங்குறீங்க இங்கே அப்படின்னா வெளியே அது வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் விற்கிது. ஸோ நீங்களே வந்து அதை என்னோடய வீடியோஸே போய் செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக போட்டிருந்த ஒரு டென் வீடியோஸ்க்குள்ளே தான் இருக்கும். நிறைய பூஜா ஐட்டம் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், நிறையா ஷாப்பில் ஆன்லைன்லாம் கொடுக்குறாங்கன்னு. ஸோ அந்த வீடியோஸே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கும் இதுக்கும் ரேட் வித்தியாசம் நிறையா இருக்குது. ஸோ அந்த குட்டி கிருஷ்ணர்லாம் அழகாக இருந்தாருங்க. த்ரீ டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே கிருஷ்ணர்லாம் ஸ்டார்ட் ஆகியிருந்தாங்க. ஸோ அடுத்து கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்திலாம் வருதுல, நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஐடல்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே செக் பண்ணி பாருங்கள். இந்த அம்மன் முகம்லாம் க்யூட்டாக ரொம்ப குட்டி முகம் எயிட்டி ஃபைவ். அடுத்தது அடுத்த செட்டுனா டூ தேர்ட்டி ருபீஸ் அந்த ரேஞ்சில் வச்சுருந்தாங்க. ஆனால் வரலட்சுமி பூஜைக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா இங்கே அந்தளவுக்கு இல்லைங்க. அந்த அம்மன் முகம் அலங்கரிக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அம்மன் முகம் மட்டும் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. பட் ஐடல்ஸு, இந்த சொம்பு, அந்த பூஜை பா பாத்திரங்கள் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த குட்டி குட்டி சரஸ்வதி இந்த மாதிரி சாமிலாமே வந்து around five hundred three hundred அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருந்தது. இந்த பிள்ளையார் அழகாக இருந்ததுங்க. ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் தான், ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஐடல்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சஸ்லேருந்தே நிறையா ஐடல்ஸ் இருந்ததுங்க. சாய்பாபா, அதுக்கப்புறம் அந்த சிவன் பா அந்த ஃபேமிலியாக இருக்கிறது, லக்ஷ்மியே நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வச்சுருந்தாங்க. ஸோ கொஞ்சம் கனமாக இருக்குது அப்படின்னா அதுக்குரிய ரேட் இருக்க தாங்க செய்யுது. அதே மாதிரி இந்த குபேர விளக்குங்க, இது வந்து இந்த சைஸ் விளக்கு வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து டூ ஃபிஃப்டி ரேஞ்சஸில் தாங்க நான் போட்டிருந்தேன். நானுமே ஒரு ஒல விளக்கு வந்து கொஞ்சம் பெருசாக உள்ளதெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டிக்கோ என்னமோ வாங்கியிருந்தேன். பட் இங்கே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அதே மாதிரி இந்த அம்மன் முகமும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீஸ் பீஸ் ரேட்டு விழுறது எல்லாத்துலேயுமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்ததுங்க. யாராவது இந்த சாம்பிராணி புகை போடுறது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே ஒரு த்ரீ ஃபோர் வெரைட்டிஸ் இருக்குங்க. நல்லா கொஞ்சம் கனமாக வேணும் அப்படின்னா இதெல்லாம் எயிட் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லுவேன் நான் இதெல்லாம் உங்களுக்கு. ஸோ ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட வரலாம். நீங்கள் ஆன்லைனில் வாங்குறதுக்கும் இதுக்கும் சாலிடாக ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் டிஃப்ரென்ஸ் வருதுங்க. ஏன்னா நான் இந்த மாதிரி உள்ளதெல்லாம் செக் பண்ணி பார்த்தப்ப தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருந்தது. நெக்ஸ்ட் ஒன்று எடுக்கிறேன் பாருங்கள். இது அப்படியே ஆன்லைனில் டிட்டோ இதே பொருள் இருக்குங்க. But thousand five hundred range கிட்டே இருந்தது. நான் மீஷோவில் செக் பண்ணப்பே வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இருந்தது இந்த இது. இப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு சொல்லிட்டாங்க. பட் எனக்கு இப்போ வந்து இதை வாங்குறதுக்கு ப்ரைஸஸ் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நிறையா பட்ஜெட்டை தாண்டி நிறையா பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் நான். ஸோ அதே மாதிரி Return gift கொடுக்குறதுக்கும் நிறையா இங்கே பிளேட்டு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து நிறையா வச்சுருந்தாங்கங்க. ஸோ நீங்கள் யாராவது போகணும் பா இந்த மாதிரி ஐடல்ஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே செக் பண்ணி பாருங்கள். இது வந்து மார்பிளில் செஞ்ச குங்குமச்சிமிழ். இது வந்து மகாபலிபுரத்தில் நிறையா பார்த்துருக்கேங்க. ஸோ அங்கே வந்து இது வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன். அதுக்கப்புறம் கொஞ்சம் டிசைன் வச்சது அப்படின்னா ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ், அதிலே கொஞ்சம் பெருசு அப்படின்னா டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சஸில் இருந்தது. இது நல்லாயிருக்கும், நம்ம பூஜை ரூமில் வச்சு பழங்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ், பிரசாதம் வைக்கிறதுக்கு அதுக்கெல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை சர்விங் பவுலாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இது வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ்ங்க. நம்ம பத்திக்குச்சி ஸ்டாண்டு வந்து இந்த மாதிரி மார்பிளில் வைக்கிறதும் அழகாக இருக்கும் உங்களுக்கு. இனிமேல் வந்து நம்ம இந்த சில்வர் ரேக்லாம் பார்க்கலாங்க. அந்த சில்வரில் வந்து ஸ்டோரேஜ் மாதிரி இருக்கும், கண்டெய்னர்ஸ் இருக்கும் பார்த்திங்களா, அதுதான் பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே எனக்கு ஓகேவாக தெரிஞ்சதுங்க. ஏன்னா நான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு முன்னாடி குரோம்பேட் சரவணா ஸ்டோர்ஸில் வந்து நிறையா பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அப்போ வீட்டில் அந்த வெங்காயம் தக்காளிலாம் போடுறதுக்கு ஒரு சில்வரில், அப்புறம் கிச்சன் கேபினெட்டில் வைக்கிற மாதிரி அந்த த்ரீ டயரில் உள்ளது, அந்த மாதிரிலாம் ஒரு ஃபோர் ஃபைவ் ஐட்டம்ஸ் வாங்கியிருந்தேங்க. ஸோ நான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கின அதே ரேட்டை விட இங்கே வந்து ஒரு ஹண்ட்ரட் டு, ரொம்ப மார்ஜின் இல்லை, பட் ஒரு ஹண்ட்ரட் டு ஒன் ஃபிஃப்டி கிட்டே டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செஞ்சது. ஸோ இப்போ ட்ரெண்ட்லியாக வருது பார்த்திங்களா, பாத்திரம் கழுவி போடுறது கீழே வந்து அந்த ட்ரே வச்சு வர்ற மாதிரி உள்ளது, அது எல்லாமே வந்து அபோவ் தௌசண்ட் தான் நான் செக் பண்ணியிருக்கேன். பட் இங்கே வந்து ஒரு நைன் நைன் ஹண்ட்ரட் சம்திங், அப்புறம் தௌசண்ட் சம்திங் அதெல்லாம் வந்து கிடச்சிதுங்க. இந்த ஸ்டீல் ரேக் நல்லா இருந்ததுங்க. நீங்கள் யாராவது வீட்டில் வந்து செல்ஃபே இல்லை அப்படின்னு கிச்சன் நினச்சிங்கன்னா இந்த ஸ்டீல் ரேக் வாங்கி வைக்கலாம். ஏன்னா இது பிளாஸ்டிக்லேயே வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வருது. ஸோ ஸ்டீலுங்கிறப்ப உங்களுக்கு ரொம்ப வருஷத்துக்கு அது பாட்டுக்கு இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறது ஓகேவாக தான் இருந்தது. ஸோ இந்த பாத்திரம் கழுவி போடுற இந்த இது வந்து கீழே வந்து ஒரு பிளேட்டோடு வரும், ரிமூவபிள் பிளேட், அந்த தண்ணிலாம் சேர்கிற மாதிரி உள்ளது. ஸோ இது வந்து நைன் ஃபிஃப்டீன். இதிலே வந்து ஸ்கொயர் ஷேப்பில் உள்ளது வந்து தௌசண்ட் டுவெண்ட்டியாக என்னமோ போட்டிருந்தாங்க. பட் கீழே இந்த பிளேட்டே இல்லாமல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபோர் ஃபிஃப்டி டு ஃபைவ் ஃபிஃப்டிக்குள்ளே தாங்க ரேஞ்சஸ் வருது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படி வாங்கி கீழே வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஏதாவது ரெண்டு பிளேட்டை வந்து கீழே வச்சுட்டு மேலே வச்சா கூட அந்த தண்ணி வடிய தான் செய்யும். ஆனால் இல்லை இதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு நினச்சா இது வந்து கொஞ்சம் டபுள் the ரேட்டாக தான் எனக்கு தோணுச்சு. ஸோ ஆன்லைன்லேயுமே இது வந்து நிறையா அவைலபிளாக இருக்குது. பட் இங்கே ஸ்டாக் நிறையா இருந்ததுங்க. இந்த பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட்லாம் வந்து ஃபோர் எயிட்டி தான். ஸோ நான் இது மாதிரி தான் வீட்டில் வச்சுருக்கேன். ஆனால் கீழே வந்து ஒரு ரவுண்டு பிளேட்டு வந்து அடியில் வச்சுருப்பேன் நான். ஸோ பாத்திரம் கழுவி போடுறப்ப அந்த தண்ணி வந்து அந்த பிளேட்டில் சேர்ந்துடும். பாத்திரத்தை கவுத்தி போட்டுட்டு அந்த தண்ணியை எடுத்து கீழே ஊற்றிட்டு திரும்ப அந்த பிளேட்டை கழுவி அந்த இதுக்கு அடியிலே வச்சுருவேன் நான். ஸோ அந்த மாதிரி பண்ணுறப்ப நமக்கு காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா அது தௌசண்ட்க்கும் இது ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரடுங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. நமக்கு ஒரு சின்ன பிளேட்டுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குற மாதிரி ஆகுது. அந்த மாதிரி ஸ்டீலில் உள்ள ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நம்ம கடையில் போய் பார்த்து வாங்குறது தாங்க பெஸ்ட்டு. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறப்போ ஏதாவது ஒரு பக்கம் வந்து கொஞ்ச நாள் பிளங்குனக்கப்புறம் விண்டு போயிடுது. ஸோ பட் இது வந்து கடையில் போய் நம்ம ஸ்டடியாக இருக்கா நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்குறப்ப அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தோணுது. கூட ஒரு ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து மார்ஜின் ரேட் வந்து கூட தான் வருது. பட் அது ஓகேவாக தான் இருக்குங்க.
ஸோ இதெல்லாம் வந்து இரும்பு ஃபைபருங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இதிலே வந்து இரும்பில் இருக்கிறது பெயிண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்டில் இருந்தது. இந்த மனை வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க. Seven fifty to eight fifty ரேஞ்சஸில் இருந்தது. இதில் கீழே வந்து பெரிய மனையாகவும் இருந்தது. லாங்காக உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் பெருசாகவும் இருந்ததுங்க. ஸோ இது வந்து இப்போ இந்த பூஜைக்கு அடுத்து varalakshmi pooja, அதுக்கப்புறம் நவராத்திரி, இதுக்கெலாம் வந்து யாருக்காவது தேவை அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த நீளமாக உள்ளதெல்லாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வந்தது. இதெல்லாம் just one thirty five, one sixty five. இதில் சின்ன சைஸஸ்லாம் வந்து தனியாக இன்னொரு இடத்துல வச்சுருந்தாங்கங்க. அதெல்லாம் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்தே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி வாங்கிட்டு கீழே ஆனால் நம்ம பெயிண்ட் பண்ணி வச்சுக்கணுங்க. இதில் இந்த மாதிரி வாங்குகிறோம் அப்படின்னோம்னா மேலே மட்டும் தான் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கீழேயும் நம்ம வந்து ஒரு ஒயிட் கலர் பெயிண்ட்டோ ஏதோ ஒன்று பெயிண்ட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னோம்னா நமக்கு லாங் லைஃப் வருங்க அது. ஸோ இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நான் ரீசெண்டாக அங்கே குரோம்பேட் சரவணா ஸ்டோரில் வாங்கியிருந்தேன். அப்போ வந்து எனக்கு தௌசண்ட் ஃபிஃப்டீனோ என்னமோ விழுந்தது. ஸோ இதேவே இதிலே வந்து இது நாலு அடுக்கு உள்ளதுங்க. தௌசண்ட் டூ டென் அப்படின்னு போட்டிருந்தது. ஸோ ஒரு ரேக் வந்து கூடுறப்ப சாலிடாக ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கூடுது உங்களுக்கு. இது தௌசண்ட் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க. ஸோ நீங்கள் யாராவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயச்சந்திரன் Pallikaranai செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கடைகளுக்கு போகிறப்ப ஜாமான் பார்க்குறதுக்கு ஒரு டைம் எடுக்குதுங்க. பட் பில்லிங்க்கு ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து third floor, second floor or third ஃப்ளோரா எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. பட் இது பார்க்குற இடத்துல தான் வந்து காய்கறி கிராசரிஸ்லாம் இருந்தது. ஸோ இங்கே வந்து பில்லிங்க்கு ரொம்ப ரொம்ப டைம் எடுத்ததுங்க. ஸோ பில்லிங் போகிறதுக்குன்னா நம்ம காலையில் இது வந்து ஒரு ஒர்க்கிங் டேயில் போயிருந்தோம் அப்படின்னம்னா இவ்வளோ கூட்டம் இருந்திருக்காது. நான் வந்து சாட்டர்டே ஈவினிங் போயிருந்தேன். ஸோ ஒர்க்கிங் டேயில் போயிருந்தோம் அப்படின்னா நமக்கு ஓகேவாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இந்த மாதிரி ஷாப்பிங்லாம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஒர்க்கிங் டேவாக கன்சிடர் பண்ணி போங்கங்க. அதுவும் மார்னிங் வந்து ஒரு லெவனுக்கு மேலே போயிட்டு ஒரு டூக்குள்ளே ரிட்டன் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம் இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து நான் வந்து வரலட்சுமி பூஜைக்கு எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. கண்டிப்பாக அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் the video. நிறையா பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஒரு கமெண்ட் பட்டனையும் தட்டி விடுங்கங்க. பாய்.